வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கருஞ்செவலை மாடு, தலையீத்து சினை மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எட்டு ஏழு பதினஞ்சு லிட்ரு கறவை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட தாய் வந்து பதினஞ்சு லிட்ரு கறவை கறந்த மாடு. நம்ம ஒரு ஆறு அஞ்சு எதிர்பார்க்கலாம், ஒரு பதிமூணு லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். மடி செட்னா நல்லா இருக்குது பாருங்கள். இன்னும் கண்டு போடுறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். அதனால் இன்னும் மடு நல்லா இறங்கும். நல்லா பைனாக நல்லா இறங்கியிருக்கு, பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்ல கருஞ்சவலையான மாடு, அழகான மாடு. இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா திருவரங்கம் பக்கத்தில் சிறுதலைங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் போட்டு விட்றோம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரங்க வந்து ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க ச மாட்டுக்காரங்க ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே வேணால் அந்த மாடு வாங்கலாம். ஒரு என்னோடய கணிப்படி உங்களுக்கு எவ்வளோக்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க நம்பரில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில்.